அமெரிக்கா ட்ரம்ப்புடைய உடைய ஆட்சி இந்தியா இந்தியா மீது ஐம்பது சதவீதம் வரி விதிப்பு விதித்திருக்கிறார்கள் இதற்கு அவர்கள் சொல்லும் காரணம் இந்தியா ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதால் இந்த வரியை விதிக்க விதித்திருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள் அதனால் அது ஏற்கக்கூடிய காரணமாக எனக்கு படவில்லை ஏனால் ரஷ்யாவிடம் இருந்து பல நாடுகள் கச்சா எண்ணெய் வாங்குகிறார்கள் எனக்கு புரிந்தவரை பாகிஸ்தானோடு ரொம்ப நெருங்கிய உறவு இப்பொழுது ட்ரம்ப்புடைய ஆட்சிக்கு வந்துவிட்டது பாகிஸ்தான் இராணுவ தளபதி இரண்டு முறை அமெரிக்காவுக்கு சென்றிருக்கிறார் ட்ரம்ப்புடன் மத்திய உணவு அறிந்திருக்கிறார் அதனால் பாகிஸ்தானுக்கும் ட்ரம்ப்புடைய ஆட்சிக்கும் நெருங்கிய உறவு இருப்பதால் அவர்கள் சொல் பேச்சு கேட்டு இந்தியா மீது இது ஒரு அத்துமீறலான வரியை விதித்திருக்கிறார்கள் இந்தியாவிலிருந்து இருக்கும் சப்ளை செயனை உடனடியாக அமெரிக்கா வேறு நாடுகளிலிருந்து பெற முடியாது இந்த வரி நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தினாலும் அமெரிக்க கன்சியூமருக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் ஆனால் இந்தியாவில் ஆளும் பாஜக அரசாங்கம் ட்ரம்ப்போடு நெருங்க உறவு வைத்திருக்கிறேன் என்று நம்பியிருந்தார்கள் அதனால்தான் பார் ட்ரம்ப் சர்க்கார் ஹவுடி மோடி என்ற நிகழ்வுகளை நடத்தினார்கள் ஆனால் அது பொய்த்து அவர்களுக்கு எந்த சிறப்பு உறவும் அமெரிக்க அதிபருடன் இல்லை என்பது புரிந்துவிட்டது அவர்கள் ராஜதந்திரத்தில் பாகிஸ்தானிடம் தோற்றுவிட்டார்கள் பாகிஸ்தான் ராணுவம் நேரடியாக ட்ரம்ப்போடு உறவு வைத்திருப்பதால் அவருடைய ராஜதந்திரத்தின் காரணத்தால் இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை தோற்றுவிட்டது என்றுதான் பார்க்க வேண்டும் ஆனால் இது இந்தியாவுக்கு மட்டும் பாதிப்பு அல்ல அமெரிக்காவுக்கும் பாதிப்பு அமெரிக்கா இதில் உணர்வார்கள் நாம் ஆனால்

ஆனால் சொல்லணும் இந்தியாவிலேருந்து இருக்கிற சப்ளை செயினையும் அமெரிக்கா உடனே இன்னொரு இருந்து வாங்க முடியாது இந்தியாவிலேருந்து ஒரு பொருள் போகுதுன்னு வச்சுங்க அதை நாளை காலையிலேயே இன்னொரு சப்ளையர்லேருந்து அமெரிக்காவில் வாங்க முடியாது அதனால் அமெரிக்கா கன்சியூமர் இதில் பாதிக்கப்படுவார்கள் ஆனால் இந்தியாவுடைய ராஜதந்திரம் தோல்வி அடைந்து விட்டது ஏன்னால் குறிப்பாக பிரதமர் வந்து ட்ரம்ப்போடு ஒரு நேரடி உறவு வைத்திருக்கிறேன் அப்படின்னு நினைத்திருந்தார் அது பொய்த்து விட்டது அவர்கள் அவர்களை இந்தியாவுடைய ராஜதந்திரத்துக்கு அடி தோல்வி என்று தான் பார்க்கிறேன் ஆனால் நாம் உறுதியாக இருக்க வேண்டும் உடனே அடிபணிந்து விடக்கூடாது அமெரிக்காவுக்கு நம்ம அடிபணிந்து விடக்கூடாது நம்ம உறுதியாக இருக்க வேண்டும் ஆளுமையான ஒரு தமிழராக இருந்த ஓப்பாளர் வந்து இந்திய பிரதமர் சூழல் உருவாச்சு ஆனால் அவர் மிகப்பெரிய துரோகத்தால அந்த வாய்ப்பு வந்து தவறி பறிக்கா வருத்தமாக இருக்கிறது இன்றைக்கு வந்து பாஜக காரர்கள் வந்து திரு மூப்பனார் பழம்பெரும் காங்கிரஸ்காரரை பற்றி புதிதாக அவர்கள் பேசுகிறார்கள் அவர்களுக்கு வந்து தமிழக தமிழக சரித்திரமும் தெரியாது காங்கிரஸ் சரித்திரமும் தெரியாது கண்டிப்பாக ஐயா கர்பையா மூப்பனாரை பற்றி நிர்மலா சித்தாராமனு ஒன்றும் தெரியாது என்று தான் விழுக்குகிறது என்ன வேணா பண்ணட்டேன் சார் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நிராகரிக்கப்படுகின்ற அரசியல் கட்சியாக தான் பாஜக இருக்கும் கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே அவர்களுக்கு கிடைத்த வாக்குகளை விட இந்த வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே தமிழ்நாட்டில் குறைஞ்சு தான் வாக்கு கிடைக்கும் பாஜக எந்த கட்சியோடு கூட்டணி வைக்குதோ அந்த கட்சி தோத்து தோத்துப்படும்

எதிர்காலம் தமிழ்நாட்டில் வந்து ஒரு பிரகாசமாக இருக்காது அவர்கள் பாஜகவோட கூட்டணி வைத்திருக்கும் வரை அவர்களுக்கு தமிழ்நாட்டில் எதிர்காலம் பிரகாசமாக இருக்காது தரைக்குறவா யாரை பற்றியும் பேசக்கூடாது தரக்குறைவா யாரை பற்றியும் பேசக்கூடாது அரசியல் கருத்துக்களை மட்டும் பேச வேண்டும் தனிநபர் விமர்சனத்தை தவிர்க்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கவில்லை அது தமிழ்நாட்டுக்கு குறிப்பாக கல்வித்துறைக்கு கிடைக்க வேண்டிய புது கல்வி கல்விக் கொள்கையை நாம் ஏற்காதனால் நமக்கு கொடுக்காத நிதியை கொடுக்க வேண்டும் அதை அதை வலியுறுத்தி அவர் வந்து ஒரு போராட்டம் நடத்திறார் அதை வரவேற்கிறார் நிறைய